ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நாம் இன்று பார்க்கக்கூடிய ஒரு கதை, அதுவும் அருமையான கதை, நல்லதங்காள் கதை. கதைக்குள் செல்வோம். அர்ஜுனாபுரம் ஒரு கிராமம். இது விருதுநகர் மாவட்டத்தில் உள்ளது. வத்திராயிருப்பு அருகில் உள்ளது. இந்த பகுதியில் மாந்தோப்பு, தென்னந்தோப்பு ஏராளம். வாழை மரம், பாக்கு மரம், தேக்கு மரம் ஏராளம். வானம் பொய்க்காத வளமான பூமி. அர்ஜுனாபுரம் நல்லதங்காள் பிறந்த ஊர். நல்லதங்காளின் தந்தை ராமலிங்க ராஜா, தாயார் இந்திராணி, அண்ணன் நல்லதம்பி. நல்லதங்காள் சின்ன பெண்ணாக இருந்தபோது தாயும் தந்தையும் இறந்துவிட்டார்கள். நல்ல தம்பிதான் தங்கச்சியை செல்லமாக வளர்த்து வந்தான். மானாமதுரை ராஜா காசிராஜனுக்கு நல்லதங்காளை கட்டி கொடுத்தான் அண்ணன் நல்லதம்பி. கல்யாணம் ஆகும்போது நல்லதங்காளுக்கு 7 வயது. காசிராஜன் நல்லதங்காளுக்கு நிறைய பரிசு பணம் கொடுத்தார். சித்திரை மாதம் கல்யாணம் நடந்தது. செல்வக் கல்யாணம். பனைமரம் பிளந்து பந்தக்கால் நட்டார்கள். தென்னை மரம் பிளந்து தெருவெல்லாம் பந்தலிட்டார்கள். நல்லதம்பி தங்கச்சிக்கு நிறைய சீதனங்கள் கொடுத்தான். வேலி நிறைய வெள்ளாடுகள், பட்டி நிறைய பால் மாடுகள், மோர்கடைய முக்காலி, பொன்னால் அளக்குற நாழி, இப்படி அனைத்தும் பொன்னால் ஆன மரக்கால், பொன்னால் ஆன பொருளையே தன் தங்கைக்கு சீராக கொடுத்தான். இன்னமும் சீதனங்கள் நிறைய உண்டு, சொல்லிக்கொண்டே போகலாம். கல்யாணம் முடிந்தது. விருந்து சாப்பாடு முடிந்தது. நல்லதங்காளும் காசிராஜனும் மானாமதுரைக்கு புறப்பட்டார்கள். நல்லதங்காளுக்கு அண்ணனை பிரிய மனமில்லை. அழுது புரண்டு அழுதாள். ஆபரணம் அற்று விழ முட்டி அழுதாள். முத்துமணி அற்று விழ அழுது புரண்டாள். நல்ல தம்பி தங்கச்சிக்கு ஆறுதல் கூறினான். எவ்வளவோ ஆறுதல் கூறியும் நல்லதங்காள் ஆறுதல் அடையவில்லை. ஒரு வழியாக நல்லதங்காள் மானாமதுரைக்கு புறப்பட்டுச் சென்றாள். நல்ல தம்பிக்கு ஒரு மனைவி உண்டு. அவள் பெயர் மூலி அலங்காரி. அவள் கொடுமைக்காரி. நல்லதங்காள் போன பிறகு நல்லதங்காளை பார்க்க நல்ல தம்பி ஒரு தடவை கூட மானாமதுரை போகவில்லையாம். அதற்கு மூலி அலங்காரிதான் காரணமாம். நல்லதங்காளுக்கு 7 குழந்தைகள் பிறந்தனர்.
இவர்களின் வாழ்க்கை சந்தோஷமாகவே சென்றது. பிள்ளை குட்டிகளுடன் அவள் சந்தோஷமாகவே வாழ்ந்தாள். இதெல்லாம் கொஞ்ச காலம்தான். மானாமதுரையில் மழை இல்லை. 12 வருடமாக நல்ல மழை இல்லை. வயல்களில் விளைச்சல் இல்லை. மக்கள் பசியால் வாடினார்கள், பட்டினியால் தவித்தார்கள். பஞ்சமோ பஞ்சம், மரக்கால் உருண்ட பஞ்சம், மன்னவரை தோற்ற பஞ்சம், நாழி உருண்ட பஞ்சம், நாயகரை தோற்ற பஞ்சம், தாலி பறிகொடுத்து கணவரை பறிகொடுத்து கைக்குழந்தை விற்ற பஞ்சம். இப்படி மக்கள் பஞ்சத்தில் செத்தார்கள். நல்லத்தங்காள் வீட்டையும் பஞ்சம் விடவில்லை. தாலி தவிர மற்றது எல்லாம் நல்லத்தங்காள் விற்றாள். குத்தும் உலக்கை, கூடை, முறம் கூட விற்றுவிட்டாள். எல்லாம் விற்றும் பஞ்சம் தீரவில்லை. குழந்தைகள் பசியால் துடித்தன. நல்லத்தங்காள் யோசித்து யோசித்து பார்த்தாள். இன்னும் கொஞ்ச நாள் நீடித்தால் பிள்ளைகள் பசியால் செத்துப்போகும் என்று பயந்தாள். ஒரு முடிவு எடுத்தாள். அண்ணன் வீட்டுக்கு பிள்ளைகளுடன் கொஞ்ச நாள் போய் இருக்கலாம் என்று முடிவு எடுத்தாள். காசிராஜனிடம் தன் முடிவை சொன்னாள். காசிராஜன் நல்லத்தங்காள் சொன்ன முடிவை ஒப்புக்கொள்ளவில்லை. அடி பெண்ணே, வாழ்ந்து கெட்டுப்போனால் ஒரு வகையிலும் சேர்க்க மாட்டார்கள். கெட்டு நொந்து போனால் கிளையிலும் சேர்க்க மாட்டார்கள். கை கொட்டி சிரிப்பார்கள். நீ போக வேண்டாம். கஷ்டம் வருவது சகஜம். நாம் பிடித்து நிற்க வேண்டும். சாணி எடுத்தாவது தப்பி பிழைப்போமடி, வேலி விறகொடித்து விற்று பிழைப்போமடி என்று காசிராஜன் தன் மனைவி நல்லத்தங்காளிடம் பலவாறு சொன்னான். காசிராஜன் சொன்னதை நல்லத்தங்காள் கேட்கவில்லை. இனியும் தாக்கு பிடிக்க முடியாது என்று நினைத்தாள். சந்தனம் தொட்ட கையால் இனி நான் சாணி தொட காலமோ என்று அவள் அழுது புலம்பினாள். குங்குமம் எடுக்கும் கையால் நான் கூலி வேலை செய்ய காலமோ என்று சொல்லி நல்லத்தங்காள் அழுது கொண்டே இருந்தாள். இதற்கு மேல் நல்லத்தங்காளை சமாதானப்படுத்த முடியாது என்று காசிராஜன் தெரிந்து கொண்டான். சரி, போய் வா, பிள்ளைகளை பத்திரமாக பார்த்துக்கொள் என்று சொல்லி வழியனுப்பி வைத்தான். நல்லத்தங்காள் பிள்ளைகளை பாசத்தோடு அழைத்தாள். வாருங்கள் பிள்ளைகளா, உங்கள் மாமன் வீட்டுக்கு போவோம். அங்கே தின்பதற்கு தேங்காய் கிடைக்கும், மாங்காய் கிடைக்கும், ஓடி விளையாட மான் கிடைக்கும் என்று சொல்லி அழைத்தாள். பிள்ளைகள் ஆசை ஆசையாக புறப்பட்டன.
நல்லதங்காளும் பிள்ளைகளும் மானாமதுரையிலிருந்து அர்ஜுனாபுரத்திற்கு புறப்பட்டு வந்தார்கள். காடு மலையெல்லாம் தாண்டி வந்தார்கள். வனாந்திரங்களை கடந்து வந்தார்கள். அர்ஜுனாபுரம் பக்கம் வந்துவிட்டார்கள். ஆனால் பிள்ளைகளுக்கு நடக்க முடியவில்லை. பசி பசி என்று கத்தினார்கள், அழுதார்கள். அந்த நேரம் பார்த்து நல்ல தம்பி அந்த பக்கம் வந்தான். படை பரிவாரங்களோடு வந்தான். வேட்டையாட வந்தான். வந்த இடத்தில் நல்ல தங்காளையும் பிள்ளைகளையும் பார்த்தான். அந்த கோலத்தில் அவர்களை பார்த்ததும் கண்ணீர் முட்டிக்கொண்டு வந்தது. குதிரை அரிதாச்சோ குடியிருந்த சீமையிலே, குதிரை அரிதாச்சோ குடியிருந்த சீமையிலே, பல்லக்குத்தான் பஞ்சமோ பத்தினியே உனக்கு, கால்நடையாய் வர காரணம் ஏன் தங்கச்சி என்று அழுது புலம்பினான் நல்லதங்காள் நிலைமையை கேட்டு. நல்லதங்காள் தன் வீட்டு நிலைமைகளை சொன்னான். நல்ல தம்பி அவனை தேற்றினான். சரி தங்கச்சி, நம் வீட்டுக்கு போ. தெற்கு மூலையில் தேங்காய் குவிந்திருக்கும், வடக்கு மூலையில் மாங்காய் குவிந்திருக்கும், காட்டு யானை வாசலில் கட்டியிருக்கும், காராம்பசுவும் உண்டு. போ தங்கச்சி போ, போய் பிள்ளைகளுடன் பசியாறி இரு என்று நல்ல தம்பி சொன்னான். நல்லதங்காள் அண்ணன் இல்லாத வீட்டுக்கு போக தயங்கினாள். அண்ணா, நீயும் கூட வா என்று அண்ணனை கூப்பிட்டாள். அம்மா நல்லதங்காள், நீ முதலில் போ. உன் அண்ணி மூலி அலங்காரி உன்னையும் பிள்ளைகளையும் நன்றாக கவனித்துக் கொள்வாள். நான் பின்னால் வருகிறேன். சீக்கிரம் வந்துவிடுவேன். உன் பிள்ளைகளுக்கு விளையாட புள்ளிமான் கொண்டு வருவேன் என்று சொல்லி சமாதானப்படுத்தினான். நல்லதங்காள் அண்ணன் வீட்டுக்கு அரை மனதுடன் புறப்பட்டாள். அண்ணன் வீட்டிற்கு நல்லதங்காள் சென்றாளா? பிள்ளைகளின் பசியை ஆற்றினாளா? அடுத்த பதிவில் உங்களோடு மீண்டும். நன்றி.